அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் Jesus கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் சிலுவையிலிருந்து மொழிந்த ஏழு வார்த்தைகளிலே நாம் கடந்த வாரம் வரையில் மூன்று வார்த்தைகளை குறித்து பார்த்தோம். இந்த நாளிலே நம்ம ஒரு பாடலை பாடி நான்காவது வார்த்தையை நாம் தியானித்து தேவனை மகிமைப்படுத்துவோமா? கருணை உள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே, கருணை உள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே, எருசலேமில் மதில் கடந்து ஏகினார் கொல்கதா மலையில், எருசலேமின் மதில் கடந்து ஏகினார் கொல்கதாமலையில். கருணை உள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே. கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் பேரோசையினும், கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் பேரோசையினும், கருணை உள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே. நடுசிலுவை மீதிலேறி நவின்ற ஏழு நல்ல மொழிகள், நடுசிலுவை மீதிலேறி நவின்ற ஏழு நல்ல மொழிகள், கடுமலகை செவியுற்று கதறியழ செய்கின்றதே. கடுமலகை செவியுற்று கதறியழ செய்கின்றதே. கருணையுள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே. கருணை உள்ள தேவசூதன் கனத்த சிலுவை பாரத்தாலே.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராய் Jesus கிறிஸ்து சிலுவையிலிருந்து பேசிய நான்காவது வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஒன்பதாம் மணி நேரத்தில் Jesus ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஏலி ஏலி லாமா சபக்தானி. ஆண்டவராய் Jesus கிறிஸ்து இந்த நான்காவது வார்த்தையை தம் திருவாயால் அங்கே கூப்பிடுகிறதை, தேவனை நோக்கி கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரையிலும் ஆண்டவராய் Jesus சிலுவையில் அடிக்கப்பட்டிருந்த அந்த இடம் மாத்திரமல்ல, முழுமையாக ஒரு காரிருள் மூடினது என்பதை நாம் முந்தைய வசனங்களிலே வாசிக்க முடியும். ஆண்டவராய் Jesus கிறிஸ்து இந்த காரிருள் மூடுகிற வரையிலும் பிதாவோடு தொடர்பு உள்ளவராக காணப்பட்டார். ஆனால் இந்த காரிருள் பிதாவையும் Jesus வையும் பிரிக்கிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஏன் என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கிற பொழுது, நம்முடைய பிதாவான தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பாவத்தை வெறுக்கிறவர். பாவத்தை காணாத சுத்த கண்ணன் என்று அவருக்கு பெயருண்டு. எந்த சூழ்நிலையிலும் பாவம் வரை அவரை அணுகவே முடியாது. ஆகவே இந்த உலக மக்களின் பாவங்களை சுமந்து கொண்டிருக்கிற Jesus கிறிஸ்து அவர் அதுவரையிலும் தொடர்போடு இருந்த ஆண்டவர் இப்பொழுது அந்த தொடர்பிலிருந்து சற்று விலகுகிறார். ஆகவே அங்கே ஒரு அந்தகாரம் சூழ்ந்து கொள்ளுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த உலகத்திலே பாருங்கள், ஆண்டவரோடு உள்ள ஒரு தொடர்பு சற்று நேரம், சற்று நேரம். சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால் உன்னை மீண்டும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் கர்த்தர் சொல்லுகிற தேவனாயிருக்கிறார். இமைப்பொழுதுதான் கைவிட்டார். ஆனாலும் கூட பாருங்கள், அந்த இமைப்பொழுது நம்மை கைவிடப்படுகிற பொழுது கூட நாம் ஆண்டவருடைய அன்பை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அப்படி என்றால் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பிதாவோடு இருந்த அந்த தொடர்பிலிருந்து Jesus கிறிஸ்து தொடர்பில்லாத ஒரு சூழ்நிலைக்கு செல்லுகிறதை நாம் காண முடியும். வேத அறிஞர்கள் பலர் பலவிதமான காரியங்களை இதை குறித்து அநேக காரியங்களை சொல்லுகிறார்கள். குறிப்பாக பார்க்கும் பொழுது இங்கே Jesus முந்தைய நாளிலிருந்து அவர் மிகுந்த வேதனைப்பட்டு, கஷ்டப்பட்டு, அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, அந்த சூழ்நிலையிலே அவர் சிலுவையிலே அறையப்பட்டு இரத்தத்தை சிந்திக் கொண்டிருந்த வேளை, அவ்வேளையில தான் எந்த சூழ்நிலையிலேயும் ஆண்டவரோடு தேவனோடு இருந்த அந்த தொடர்பிலே இருந்து கொண்டிருந்ததினாலே அவர் பலத்தோடு இருந்தார். அந்த தொடர்பு இல்லாத பொழுதோ ஆண்டவருக்கு ஒரு கிறிஸ்துவுக்கு ஒரு ஏக்கம், ஆண்டவரே நான் உம்மாலே கைவிடப்பட்டு விட்டேனோ, ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிற ஒரு சூழ்நிலை. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மறுபடியுமாக தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டவராக அங்கே காணப்படுகிறதை தொடர்ந்து அவர் பேசிய வசனங்களிலே நாம் காண முடியும். கர்த்தருக்குள் பிள்ளை பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏன் இந்த உலகத்திலே காரிருள் வந்தது? ஒருவேளை சிலர் சொல்லுவாங்க, அது வந்து சூரிய கிரகணம் அந்த நேரத்தில் வந்தது என்று. ஆனால் சூரிய கிரகணம் வந்து பாருங்க, மூன்று மணி நேரமெல்லாம் இருக்கிறது, ஒரே இடத்துல இருக்கிறதெல்லாம் காண முடியாது, காண முடியாது. ஆகவே இது அல்ல, இது இயற்கையாக ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை. தேவனுக்கும் குமாரனுக்கும் உள்ள அந்த உறவு பாதிப்பு ஏற்பட்டதுனாலே உள்ள சூழ்நிலை. ஆகவே தான் ஆண்டவர் கதறினார். ஆனால் மறுபடியுமாக ஆண்டவர் அவரை தைரியப்படுத்தினார். நம்மையும் தைரியப்படுத்த இரக்கமுள்ளவராயிருக்கிறார். ஒருவேளை நாமும் கூட இன்றைக்கு ஆண்டவரோடு உள்ள உறவிலே இன்றைக்கு விலகினவர்களாய் காணப்படுவோம் என்றால் ஆண்டவருடைய உறவை தேடி நாம் அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது தேவையாயிருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒருவேளை இதுவரையிலும் நாம் ஆண்டவரோடு உள்ள உறவு, ஆண்டவரே பிரிந்த நிலையில், உறவற்ற நிலைமையில நாம் இருப்போம் என்றால் நம் உறவை புதுப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் இரக்கம் செய்வார். ஜெபிப்போம்.
அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காக கல்வாரி சிலுவையை கொல்கதா மலையில சுமந்து சென்றவரை ஆண்டவரே, ஒருவேளை தகப்பனே இந்த உலகத்தில் இருக்கிற சிற்றின்பங்களினாலே, உலக காரியங்களினாலே நாங்கள் உம்மை விட்டு நாங்கள் இன்றைக்கு தூரமாக இருந்திருக்கிறோப்பா. உம்மை விட்டு விலகி சென்று விட்டோம். எங்களை மன்னியும் ஆண்டவரை. மறுபடியுமாக நாங்கள் உம்மோடு ஆண்டவரை உறவாட விரும்புகிறோம். எங்கள் ஆண்டவரே அப்பா தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்தை மறுபடியுமாக நாங்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடிந்த வரையில் இது பகிர்ந்தளியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.